சிந்துஜா ஒருங்கிணைந்த பண்ணை. இதில் வந்து நீங்கள் தேவையான அளவு கோழி குஞ்சு, அதே மாதிரி வான்கோழி, வான்கோழியெல்லாம் தேவையான அளவில் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவு கோழி குஞ்சு, ஊர்கோழி குஞ்சுகள் வந்து தேவையான அளவை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு நாள் குஞ்சிலிருந்து ஒரு கிழமை, ரெண்டு கிழமை, மூன்று கிழமைன்னு சொல்லி அப்படி ஒவ்வொரு பட்ச் ஒவ்வொரு சைஸில் வந்து இருக்குது. எது உங்களுக்கு தேவையோ மொத்தமாகவோ சில்லறையாவோ எப்படி தேவையோ பெற்றுக்கொள்ளலாம். கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, யாழ்ப்பாணம், மன்னார் இந்த மாவட்டங்களில் உள்ள உறவுகள் வந்து உங்களோட மாவட்டங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கப்படும். எங்களுடைய சைபர் எழுபத்தேழு நாற்பத்தஞ்சு இருபத்தொன்று முந்நூற்றி ஐம்பத்தொம்பது வடிவாக வந்து நோட் பண்ணிக்கொள்ளுங்க நம்பரை வந்து சைபர் எழுபத்தேழு நாற்பத்தஞ்சு இருபத்தொன்று முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு ஏற்படுத்தி உங்களுக்கு எத்தனை கோழி குஞ்சுகளை பெற்றுக்கொள்ளணும், என்ன மாதிரி என்ற விவரங்களை வந்து சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களோட மாவட்டங்களுக்கு அனுப்பணும்னு அனுப்பி வைப்போம். அதே மாதிரி நேரடியாக வந்து நீங்கள் பெற்றுக்கொள்றதாலும் நாங்கள் முதல் குறிப்பிட்ட அட்ரஸோட வந்து நீங்கள் நேராக வந்து வந்துட்டீங்கன்னா எங்களுடைய புன்னை நீராவி பகுதியில் வந்து சிந்துஜா ஒருங்கிணைந்த பண்ணை இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டுவினம் வந்து பாருங்கள். ஒரு ஒரு செக்ஷன் செக்ஷனாக ஒவ்வொரு பிரிவாக வந்து இருக்குது. எந்த மாவட்டத்துக்கும் நீங்கள் தேவையான அளவு கோழி குஞ்சுகளை வந்து ஓர்டர் மூலமும் பெற்றுக்கொள்ளலாம். எங்களுக்கு இத்தனை இத்தனாம் தேதி இவ்வளவு கோழி குஞ்சுகள் தேவைன்னு சொல்லிக்குள்ள அவ்வளத்தையும் நாங்கள் தர்றதுக்கு கூடிய ஒரு பண்ணையை தான் நீங்கள் வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். அவ்வளவு கோழி குஞ்சுகளையும் வழங்கக்கூடிய மாதிரிக்கு ஆரம்பத்தில் ஒரு குறுகிய அளவில் வந்து செய்தனாங்க. இப்போ பெரிய அளவிலான உற்பத்தியில் வந்து ஈடுபட்டிருக்கிறோம். தேவையானவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் டைம் வந்து இப்போ வாத்து, கினிக்கோழி, பெண்டம் இப்படியான பறவைகளோட முட்டை வந்து இருக்குது. எங்கள்கிட்ட இவ்வளோ முட்டையை வந்து கொள்வனவு செய்யலாம்னு சொல்லிக்க அதையும் கொள்வனவு செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். தொடர்பு கொள்ளுங்க. பண்ணை வளர்ப்புகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்களும் இந்த நம்பரோட வந்து தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் என்ன வளர்ப்பில் ஈடுபடுறீங்க, என்னென்ன முட்டைகளை வந்து உங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரிக்கு இருக்குன்றதையும் வந்து சொல்லிக்குள்ள நாங்கள் உங்களோட நேரடியாக வந்து தொடர்பு கொள்வோம். நம்பரை வந்து மீண்டும் சொல்கிறேன், சைபர் எழுபத்தேழு நாற்பத்தஞ்சு இருபத்தொன்று முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது என்று சொல்லக்கூடிய அந்த நம்பரோட வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.
சிந்துஜா ஒருங்கிணைந்த பண்ணை. இந்த பண்ணைக்கு வந்து நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்துட்டீங்கன்னு சொன்னால் பரந்தன் ரோட், பரந்தன் முல்லைத்தீவு ரோட்டில் வந்து அப்படியே வந்து பன்னெண்டாங்கட்டுன்னு சொல்லுவோம். பன்னெண்டாங்கட்டை விசோடுக்கும் ரெட் பானாக்கும் இடையில இருக்குது. அதில் வந்து அப்படியே திரும்பினீங்கன்னு சொன்னால் அப்படியே நேராக இழுத்து கொண்டு வர வேண்டியது தான். அப்படியே வந்து வந்து கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடையில ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று வரும். எப்படின்னு சொன்னால் இந்த இப்படி ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்கும் அந்த ரோட்டில். பன்னெண்டாங்கட்ட ரோட்டால் நீங்கள் திரும்பி வரைக்குள்ள பள்ளிக்கூடம் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கு நேராக முன்னால் ஒரு ரோட்டு இருக்குது. அந்த ரோட்டால் அப்படி திருப்பி நேராக வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இதுதான் எங்களுடைய சிந்துஜா ஒருங்கிணைந்த பண்ணை. இங்கே நேராக வந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான கோழி குஞ்சுகள், வான்கோழி, கினிக்கோழி இதுகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். எதிர்காலத்தில் காடை குஞ்சுகளையும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். தொடர்பு கொள்ளுங்கள்.